வணக்கம் அன்பு நேயர்களே. கொடுக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான பலன்களை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குங்க. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்த சனிப்பெயர்ச்சி இன்று நடைபெறுது. இதன் மூலமாக எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்ற மிக முக்கியமான தகவல்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறாருங்க. திருநள்ளாறு ஆலயத்தில் இன்றைய தினம் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறுங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் திருநள்ளாறு ஆலயத்திற்கு வர தொடங்கியிருப்பாங்க. ஏழரை சனியால் சில ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட இருக்காங்க. எந்தெந்த ராசிக்காரர்கள் பாதிக்கப்பட இருக்காங்க, இதற்கு என்னென்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படின்றத பற்றி எல்லாமே இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசிங்க. வெற்றி மீது வெற்றி இவர்களுக்கு வந்து சேரும். ஆனால் அம்மாவின் உடல் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். சிலருக்கு குழந்தைகளால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நம்பிக்கையோடு முயற்சிக்க எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். எதையும் தீர ஆராய்ந்து முழு மூச்சுடன் செயல்பட கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. வண்டி வாகனங்கள், வீடு, நிலம் வாங்க வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும். இருந்த போதிலும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியங்க. இந்த சனிப்பெயர்ச்சி காலங்களில் நீங்கள் முடிஞ்சளவு கோயில்களுக்கு போய் மனதார சனி பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய சின்ன சின்ன தடைகள் கூட நிச்சயமாக உங்களுக்கு விலகி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காணலாம். புண்ணிய சனி காலம் என்பதால் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ துர்க்கை ஆகியோரை தினமும் வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஆகவே துலாம் ராசி நண்பர்களே, சனிப்பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் நலத்தில் மற்றும் பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம். அர்த்தாஷ்டமம் சனி என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணுங்க. திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், பணம் சேர்க்க முடியாது, அதற்கு பதிலாக சொத்துக்கள் வாங்குவீங்க. வீடு, வண்டி, வாகன வசதி வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் அமையும். தீர்க்கப்படாத பிரச்சனைகள் கூட முடிவுக்கு வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆட்சி பெற்ற சனியால் பலமடைவீர்கள். அதே நேரத்தில் செலவும் அதிகரிக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அர்த்தாஷ்டம சனியால் பாதிப்புகள் குறைய பெருமாள் மற்றும் பைரவரை தினமும் வழிபட்டு வருவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசி நண்பர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த முயற்சி எடுத்தாலும் சின்ன சின்ன தடைகள் வரத்தான் செய்யும். கண்டிப்பாக அதை எல்லாமே தாண்டி தான் நீங்கள் வந்தாகணும். அதற்கு இது போன்ற வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு மேலும் உங்கள் முயற்சியை அடைவதற்கு ஒரு வழியாக இது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்கள் ஆண்டாக அமையப் போகிறது. அதாவது உங்களுக்கு ஏதுவாக இருக்க போகுது. ஏழரை ஆண்டு காலம் கஷ்டத்தை சந்தித்த உங்களுக்கு சனி பகவான் நிறைய வருமானத்தை இனிமேல் தரப்போகிறாரு. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீர்க்க போகிறாரு. சொத்து சுகங்களை வாரி வழங்க போகிறாரு. இனி பல சாதனைகளை நீங்கள் நிகழ்த்தப் போகிறீர்கள். சந்தோஷங்களை உற்சாகத்துடன் அனுபவிக்க தயாராகுங்க. அருகில் உள்ள சிவ ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கி வந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே, கண்டிப்பாக இனிமே உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம்தான் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரை இருந்த பிரச்சனை எல்லாம் விலகி இனி நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியடையும். இந்த வகையில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. சனி பகவான் பாத சனியாக தொடரப்போகிறார். பொறுமையும் நிதானமும் தேவைங்க. சொந்த பந்தங்களிடம் ஏற்பட்ட பகை விலகும். ஏழரை சனியில ஜென்ம சனி முடிந்து இரண்டாம் வீட்டில் பாத சனியாக தொடர்கிறார். வீண் வம்பு விவாதங்களில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும் என்பதால் சங்கடப்பட தேவையில்லை. திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரரையும் அபிராமியையும் வணங்கி வர சிறப்பான பலன்களை பெறலாம். சனீஸ்வர பகவான் சிவன் பார்வதியையும் தினமும் வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. ஆகவே மகர ராசி நண்பர்களே, நீங்கள் பொறுமையும் நிதானத்தோடு இருப்பது ரொம்பவே நல்லது. இந்த சனி பெயர்ச்சியால் நீங்கள் பலவிதமான நன்மைகளும் பெற இருக்கிறீங்க. இருந்தாலும் பொறுமையுடன் இருப்பது, நிதானத்துடன் இருப்பது அவசியம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி காலம் என்பதால் தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகேயுள்ள குச்சனூரில் சுயம்புவாக அருள்பாலிக்கும் சனீஸ்வரரை வழிபட்டு வந்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். மேலும் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தினசரி வழிபட வேண்டும். நன்மைகள் அதிகமாக நடக்கும். கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கு ஜென்ம சனி காலம் என்பதால் எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானம், பொறுமை அவசியம் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு பத்து வாட்டி யோசிச்சுட்டு எந்த ஒரு முடிவும் எடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சனி பகவான் பயணம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் அக்கறையும் செலுத்துவது நல்லது. கல்யாண யோகம் கைகூடி வரப்போது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர போகிறாங்க. பேசும் வார்த்தையில் கண்டிப்பாக கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மிகப்பெரிய பட்டமும் பதவியும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழில் தொடங்கலாம். நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த நல்ல காரியங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பாக நிறைவேறும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தரப்போது. விரய சனி நிறைய செலவுகளை கொடுப்பார். எனவே சுப விரய செலவுகளாக மாற்றுங்கள். நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மேலும் மற்ற ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.